இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்க
கொல்லப்பட்ட ரவுடி துரையின் உடல் பிரேத பரிசோதனை புதுக்கோட்டை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். புதுக்கோட்டையில் ரவுடி துரைசாமி என்கவுண்டர் செய்யப்பட்ட விவகாரத்தில் திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் ரவுடி துரைசாமி பதுங்கியிருந்த போது காவலர்கள் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது காவலர்களை ரவுடி அரிவாளால் வெட்டியதால் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக காவல்துறை தரப்பில் முதல் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது முற்றிலும் தவறானது என அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். காலை ஐந்து மணிக்கு காவல்துறையினர் கோவைக்கு வர வர சொன்னதாகவும் கிளம்பி ரவுடி துரைசாமி என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் மதிய தகவல் கிடைத்ததாகவும் போலீசார் திட்டமிட்டு இந்த என்கவுண்டர் செய்துள்ளதாகவும் அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரவுடி துரைசாமியுடன் அழைத்துச் சென்ற துரை துரைசாமியின் அக்கா மகன் திருச்சியை சேர்ந்த பிரதீப் என்ற வெள்ளைச்சாமியை போலீசார் உறவினர்களிடம் ஒப்படைக்க கோரி உறவினர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவ முன்பா மருத்துவமனை முன்பாக காலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் துரைசாமியின் அக்கா மகன் பிரதீப் என்ற வெள்ளைச்சாமியை வேறொரு வழக்கில் அவரை கைது செய்து நீதிம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். திருச்சி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் துரை என்கிற துரைசாமி. இவர் மீது ஐந்து கொலை வழக்கும் கொலை முயற்சி மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளும் உள்ளது. இந்த நிலையில் கடந்த பன்னிரண்டு கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் புதுக்கோட்டையில் புதுக்குளம் பகுதியில் இளவரசன் என்ற ரவுடியை வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் துரைசாமியை முக்கிய குற்றவாளி என கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் காட்டுப் பகுதியில் ஒருவர் அருவாள் மற்றும் பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிவதாக ஆலங்குடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இது குறித்து தகவல் அறிந்த ஆலங்குடி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் முத்து முத்தையன், தலைமை உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உட்பட நாலு போலீசார் திருவரங்குளம் காட்டுப்பகுதிக்குள் சென்று தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது போலீசாரை பார்த்து துரைசாமி தான் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து காவல் உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்தை வெட்டியுள்ளார். இதில் மகாலிங்கத்திற்கு கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டு தற்போது அவர் ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் பிரபல ரவுடி துரைசாமி போலீசாரை தாக்கி விட்டு தப்ப முயன்ற போது போலீசார் முதல் ரவுண்டு எச்சரிக்கையாக வானத்தை நோக்கி சுட்டுள்ளனர். அதையும் மீறி அவர் மேலும் போலீசாரை தாக்க முற்பட்டதால் அடுத்த இரண்டு ரவுண்டுகள் துரைசாமி மீது போலீசார் சுட்டதில் பிரபல ரவுடி துரை என்ற துரைசாமி சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதில் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்த துரை என்ற துரைசாமியின் உடலை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைத்திருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கிற்காக முறையான விசாரணை நடத்தவில்லை. இந்த விசா இந்த வழக்கை வந்து சிபிசிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அவரது உறவினர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே வருவாய் கோட்டாட்சியர் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ள துரை என்ற துரைசாமி உடலை பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தற்சமயம் வந்து உடல்கூறு ஆய்வு என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்று அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். மேலும் இது உறவினர்கள் இந்த வழக்கில் முறையாக விசாரணை நடத்த வேண்டும். இந்த வழக்கை தமிழக முதல்வர் சிபிசிஐடி போல விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். மேலும் மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அவரது உறவினர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாபன்.
விரிவான